வணக்கம். வாரம் ராசி பலன்கள் துலாம். உங்களுடைய ராசியை இரண்டு சுபகிரகங்கள் பார்க்கின்றன. சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து பார்வை செய்கிறாரு. குரு பாக்கியஸ்தானத்திலிருந்து பார்வை செய்கிறாரு. இந்த வாரம் சூரியன் 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறாரு. சிவராஜ யோக அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ உண்டு. அதில் மூத்தவர் வகையில் உங்களுடைய மனதில் நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது உண்டு. புதனும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பலமாக ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த வாரம் உங்களுக்கு அனைத்து கிரகமும் சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. அதே போல் சந்திரனுடைய அமைப்பு மட்டும் ராகு சனியுடன் இந்த வாரத்தில் 4 நாட்கள் அமரக்கூடிய ஒரு அமைப்பில் தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. தொழிலாளிகளிடம் கவனமாக இருப்பது சிறப்பளிக்கக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தா ராகு 5ஆம் இடத்துல இருந்தாலும் இப்போ குரு சூரியனுடன் இணைந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய பூர்வீகம் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் முக்கியமாக உங்களுடைய சகோதர வகைகளில் இருந்த வந்த சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் விலகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரம் உண்டாகும். அடுத்ததாக குழந்தைகள் மூலயமாகவும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரம். அடுத்ததாக இங்கே 11க்குடையவர் 8ஆம் இடத்துல இருந்தார். அதனால் உங்களுடைய மன தேவைகள்லையும் அதே மூத்தவர் வகையிலும் தேவையில்லாத சில சிரமங்களை அனுபவித்தவர்களுக்கு அந்த அமைப்புகள்லாம் இப்போது மாறி அரசு துறைகள்லையும் அதுவும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இப்போது உண்டு. அதே போல் தகப்பன் வழி உறவுகள் மூலியமாகவும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடன் அமைப்பு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ அந்த அமைப்பும் பூர்த்தி அடையும். குறிப்பாக துலாம் ராசிக்கு இந்த வாரம் உடல் அளவிலும் மன ரீதியிலும் தெளிவான ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைய பெற்றிருக்கின்றன. கடந்த அமைப்புகளில் கடன் பெற்று சில விஷயங்களை செய்தவர்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் இப்போது சால்வ் அடைந்து இப்போது நன்மைகள் நடைபெறக்கூடிய, கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல் தொழில் அமைப்புகளில் இந்த வாரத்தின் இறுதியில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். முக்கியமாக உங்களுடைய சொத்து மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அடுத்த இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.